ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம கடையில் போய் ஒரு ஜிலேபி மீன் வாங்கி எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம். சமைக்கலாம்னு கற்றுக்கிடலாம். ஸோ இன்றைக்கி கடையில் ஒரு நல்ல ஜிலேபி மீன் கிடச்சிச்சு. இந்த ஒரு மீனே ஏறக்குறைய அரை கிலோட்ட இருந்துச்சு. ஜிலேபி மீன் இல்லை திலாப்பியா மீன் சொல்லுவாங்க, கெண்டை மீன் சொல்லுவாங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போது தூண்டிலில் ஒரு சின்ன மீன் கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் இப்போ எல்லா மார்க்கெட்லேயும் நல்லா பெரிய பெரிய மீனாகவே கிடைக்கிது. ஸோ வாங்கி கட் பண்ணிக்கிறலாம். இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப செதில் இருக்கும். ஸோ க்ளீன் பண்ணும்போது நல்லாவே க்ளீன் பண்ணிக்கணும். நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. க்ளீன் பண்ணி நல்லா கட் பண்ணி கொடுத்துட்டாரு. வேறு எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்கேன்னு. அழகாக அடுக்கிறதுக்கு ஒரு திறமை வேணும். அதெல்லாம் நம்மளை மாதிரி சமையல் சக்கரவர்த்திகளால் தான் முடியும் அப்படின்னு நம்மளே சொல்லிக்கிற வேண்டியதான். ஸோ பார்த்திங்கன்னா மீனில் மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ நல்லா கொதித்த உடனே தான் போடணும். 2-3 யூடியூப் சேனலை பார்த்து ரெஃபர் பண்ணியிருந்தேன். ஸோ மஞ்சள் நல்லா மஞ்சள் கலரில் மசாலா இருக்குது. பார்த்துக்கிட்டிங்கன்னா அதான் நம்ம சிம்பிளான மசாலாவும் போட்டுக்கலாம். உப்பு, மிளகா பொடி, மஞ்சள், கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். ஒருத்தவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவாங்க, இல்லை இது முட்டையோட லேயர் கூட இது பண்ணிக்கிறலாம். அவங்கவுங்களோட திறமையை பொறுத்து. நான் இப்போ சிம்பிளான மசாலா தான் போட்டிருக்கேன். பாருங்க, நல்லா அழகாக கொதிக்குது. மீன் அப்பப்போ பொரித்து பார்ப்பேன். எப்போவுமே ஃபஸ்ட்டு நல்லா வரும், கடைசியில் ஏதாவது ஒட்டிக்கிற மாதிரி ஆயிரும். இந்த இடம் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் விட்டு பண்ணியிருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. பரவாயில்ல, நல்லா தான் வந்திருக்கு. கரண்டியை வச்சு எடுக்கலாம். ஆமாம், சரி இடுக்கி வச்சு எடுக்கலாமே, ஈஸியாக பிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டு இடுக்கி வச்சு எடுத்தேன். பரவாயில்ல, ஓரளவு வந்திருக்கு ஒட்டாமல். ஒவ்வொரு நேரத்துக்கு இந்த மாதிரி திருப்பும் போதே ஒட்டிக்கிறோம். ஜிலேபி மீன் பார்த்திங்கன்னா நன்னீர் மீன்றதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம கடல் மீன் விட இது கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தான் எடுக்கணும். இதுக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு தடவை பண்ணி இதாகிடுச்சு. இன்றைக்கி பார்த்து எடுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போவே தெரியுது லைட்டாக உடையிற மாதிரி இருக்குது. ஸோ மெல்ல தான் எடுக்கணும்.
இந்த மீனோட சுவை பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லாவே இருக்கும். கடல் மீன்லாம் கூட கம்பேர் பண்ணால் கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் ஓகே, நல்லா தான் இருக்கும். இப்போ நாங்கள் இருக்க ஏரியாவில் அதிகமாக கடல் மீன் கிடைக்காது. என்ன தான் நான் பிறந்த ஊர் சைடு கடல் மீன் தான் கிடைக்கும்னாலும் இந்த சைடு கடல் மீன் ரொம்ப கம்மி தான். ஸோ ஜிலேபியை வாங்கி சாப்பிட்டு அப்பப்போ மீனுடைய ஆசையை தீர்த்து கொண்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்குது. ஸோ ரெண்டு சைடும் தோல் சைடு வந்திருக்கானான்னு தெரில. ஸோ ரெண்டு மீனை வச்சு முட்டு கொடுத்து நடுவில் வச்சிடலாம். ஏன்னா ஒரு நேரத்துக்கு கீழே வந்திருக்கும், மேலே வந்திருக்கும், நடுவில் வந்திருக்காது. அதனால தான் சரி இப்படி ஒரு முட்டு கொடுத்து பண்ணலாமேன்னு. ஆனால் லைட்டாக உடைய தான் செய்யுது. எண்ணெயை கொஞ்சம் இங்கே விட்டுக்கலாம். அதான் இந்த மீன் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். நல்லா திறமையானவங்களுக்கு தான் சமைக்க முடியும் போல். நமக்கு அந்த திறமை அந்த அளவுக்கு இல்லைன்றது இதிலேயே தெரியுது. ஓகே, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நமக்கு ரொம்பவே உடையுது. அது வந்து கரண்டி வச்சு கூட எடுத்துக்கலாம் போல். சரி ஓகே, இடுக்கி வச்சே ட்ரை பண்ணால் இடுக்கி வச்சு பார்ப்போம்னு. அதான் மீனை பொறுத்தளவு குழம்பு வைக்கும்போது கூட என்ன தான் உடஞ்சாலும் அப்படியே குழம்புலேயே சாப்பிட்லாம். ஆனால் பொரிக்கும்போது உடஞ்சுன்னா ரொம்பவே அந்த உடஞ்ச பகுதிலாம் ரொம்பவே கருகிரும். தோல் இதெல்லாம் சின்ன பாகம்னா ரொம்பவே கருகிரும். ஸோ சாப்பிட முடியாது. கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தான் எடுக்கணும். அதான் ஒன்று ரெண்டு யூடியூப் சேனல் பார்த்தா கொஞ்சம் எண்ணெய் நல்லா விட்டுருந்தா இது பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஒரு கடல் மீனுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தோல்லாம் உள்ள உள்ள சதனா கொஞ்சம் வெந்திருக்கு, ஒயிட்டாக இருக்குது. இருந்தாலும் இதோட ஹீட்டில் வெந்திருக்கும். நான் கொஞ்சம் வீடியோவை இடையில பாஸ் பண்ணி தான் எடுத்தேன். அதனால் இது ஒரு 4-5 நிமிஷம் கழித்து தான் உள்ளது. ஸ்லோவாகவே மிதமான சூடிலே வெடிக்க தான் வச்சுருக்கு. கொதிக்க இது சூடு பண்ணிட்டு தான் இருக்குது. பாதி பாதியாக பிஞ்சு விழுகுது. ஏய் மெல்ல வந்துரு. மீன் பொரிக்க போய் கடைசியாக புட்டு மாதிரி தான் வரும் போல், அந்த அளவுக்கு தான் இருக்குது. மீன் பொரிப்பது எப்படின்றத விட மீன் புட்டு செய்வது எப்படின்னு தான் பண்ணணும் போல நம்ம. ஸோ இது ரொம்ப உடையுது.
இது லைட்டாக கொஞ்சம் பெரிய மீனால் கொஞ்சம் வச்சு கொஞ்சம் நேரம் இதாக பண்ணி எடுத்துக்கலாம். அதான் கரண்டி வச்சு எடுத்தால் தான் கரெக்டாக வரும் போல். சரி, ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அப்படின்னு உடைய தான் செய்யுது. ஒவ்வொருத்தவங்க பொரிப்பாங்க, நல்லாவே கீழே ஒட்டே ஒட்டாது. நான் எப்போ பொரித்தாலும் இந்த மாதிரி கீழே ஒட்டிடுது. சரி, இதை பார்த்தா நம்ம ரொம்ப தான் தோல்லாம் உறிஞ்சிச்சு போல். ஸோ சமைச்ச ரொம்ப கரெக்டாக சமைச்ச மாதிரி எல்லாத்தையும் பிஞ்ச பாட்டெலாம் எடுத்து ஓரமாக வச்சிட வேண்டியதான். அவ்வளோதாங்க. ஓகே.